ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை ஆலந்தூர் பாரத ரத்னா காமராஜர் திருமண மண்டபத்துல ஒரு முக்கியமான விசேஷமான நிகழ்ச்சி. அது என்ன தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கமும் அப்போலோ ஹாஸ்பிட்டல் இணைந்து ஒரு மருத்துவ முகாமும் ரத்த தான முகாமும் நடத்துறாங்க. அது என்ன என்ன மாதிரி இந்த நிகழ்ச்சி இருக்க போறதுங்கிறத அந்த ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கத்தின் பொருளாளர் திரு லட்சுமணன் ஐயா அவர்களை கேட்போம் வாங்க.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நீங்க வச்சுங்க, கேளுங்க.
வணக்கம் ஐயா, வாழ்த்துக்கள். இன்னைக்கு பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள ரொம்ப சிறப்பா நீங்க கொண்டாடிட்டீங்க. வருடா வருடம் ரொம்ப சிறப்பா கொண்டாடிட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எங்களுக்கும் அதுல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பை தந்திருக்கீங்க. ஸோ kazhugu TV சார்பா உங்களுடைய இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி நடக்குதுங்கிறத இன்னைக்கு சொன்னீங்கன்னா நேயர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
பெருந்தலைவர் காமராஜர் நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா இன்று ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கம் பாரத ரத்னா காமராஜர் திருமண மண்டபத்தில் நடந்து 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 கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் நாங்கள் வருடம் வருடம் பெருந்தலைவர் காமராஜருக்கு விழா எடுத்து இதுல வந்து இன்றைய தினத்துல வந்து அப்போலோ மெடிக்கல் கேம்ப், அப்புறம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேக், நோட் நோட் புக் மற்ற உபரி உபகரணங்கள் எல்லாமே இந்த சங்கத்தின் சார்பாகவும் நாங்கள் எப்பவும் வருடம் வருடம் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த வருடமும் சீரும் சிறப்புமாக நடத்துவோம் என்று சொல்லி இந்த ஃபங்க்ஷனை இப்போ ஆரம்பிக்கிறோம். எல்லாரும் சங்கத்தின் தலைவர், செயலாளர், உறுப்பினர்கள், சமுதாய பெரியோர்கள் அனைவரும் கலந்து கொள்கிறார்கள். பள்ளி மாணவ மாணவர்களும் கலந்து கொள்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி.
திறந்தாய் ஐயா, இணையிலா காந்தி அண்ணல் சிறப்பு.
நம்மளுடைய போற்றுதலுக்குரிய கர்ம வீரர் காமராஜர்களுடைய நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை நாம் இங்கே கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கம் சார்பாக வெகு சிறப்பாக இந்த பிறந்தநாளானது கொண்டாடப்பட்டு வருகிறது. அவர்களோடு இணைந்து அப்போலோ மருத்துவமனையும் ஒரு இலவச மருத்துவ முகாமும் ரத்த தான முகாமும் செய்யறாங்க. அதனால அவர்களை நம்ம பாராட்டி இந்த நாளிலே நாம் மகிழ்விப்போம். கொஞ்சம் கை தட்டலாம். நிஜமாவே ஒரு பெரிய ஒரு விஷயம். வருடா வருடம் இந்த பெருந்தலைவர் காமராஜர்களுடைய பிறந்தநாள் விழாவை இந்த ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கங்கள் அவங்களுடைய சங்கத்தை சேர்ந்த அந்த அனைத்து நாடார் அன்பர்களும் ரொம்ப சிறப்பா செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய நன்றிகளும் பாராட்டுகளும். இப்பொழுது முதலாவது நிகழ்ச்சியாக நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக மலர் தூவி மரியாதை செலுத்தி அவருடைய திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துவதற்காக முதலாவதாக ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கத்தின் தலைவர் திரு கணேசன் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். நாம் இரு கரம் கூப்பி அவர்களை நாம் அவரை தொடர்ந்து பொருளாளர் திரு லக்ஷ்மணன், மற்ற சங்க
அண்ணே அண்ணே.
தலைவர்களை தொடர்ந்து இங்கே மருத்துவ பல் நமக்கு நிறைய வரும். ரத்த தானம் பணியாற்றி குறிப்பாக குழந்தைகளுக்காக அவர் இந்த நிகழ்ச்சியை வட்டார நாடார் சங்க என்னுடைய மருத்துவ முகாமையும் துவங்கி பொதுமக்களும் இதனை பெற்றுக்கொண்டு பிறந்த நாளை கொண்டாட வேளையிலே ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கம் சார்பாக இப்பொழுது நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன.
வாரும் கடலுடுத்த நிலமளந்த தெளியொழுதும் சீராரும் வதலமென திகை படர்ந்த கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாளும் தக்க செய்ய திரை முழரும் தரிசனமும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மடக்க இறந்த பெரும் தமிழழகே தமிழழகே உன் சீரிழமை செயற்படர்ந்து செயற்படர்ந்து வாழ்ந்ததுமே வாழ்ந்ததுமே வாழ்ந்ததுமே.
அனைவருக்கும் ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கத்தின் சார்பாக சங்கத்தின் முன்னோடிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர் பெருமக்கள்,
அனைவருக்கும் வணக்கம். தலைவர் கொஞ்சம் திடீர்னு பேச சொல்லிட்டாரு. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், ப்ரிப்பேராக வந்திருக்கலாம். நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவை.
ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கத்தின் சார்பில் பெருந்தலைவர் பெருந்தலைவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி இன்று ஒரு சிறப்பாக அமைந்துள்ளது. காரணம்,
சங்கத்தின் கமிட்டி உறுப்பினர் மரியாதைக்குரிய மாணிக்கம் அவர்கள் இப்பொழுது பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசுவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்பொழுது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் எல்லாரிடமும்
ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கத்தின் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை
பெருந்தலைவர் பாரத ரத்னா காமராஜரின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழாவை புரட்சி எந்த அளவுக்கு நடந்திருக்கும் என்று நாம் யூகிக்க வேண்டும். அப்படிப்பட்ட
பெருந்தலைவர் காமராஜர் நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா சீரும் சிறப்புமாக நம்ம இப்ப பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த விழா வந்து வருடம் வருடம் நம்ம சங்கத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் பள்ளி ஸ்கூல் பிள்ளைகளை வச்சு நம்ம இந்த விழாவை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். காமராஜர் புகழ் ஓங்குக என்கிற மாதிரி இந்த இதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இந்த விழாவை இதுல ஆசிரியர் பெருமக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஸ்கூல்ல இருந்து நம்ம அதை வர வச்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் கொஞ்சம் சீக்கிரமா பண்ணி நல்ல முறையா பண்ணி எங்களுக்கு ஆர்வத்தை கொடுக்கும்படி மிக தாழ்மையை கேட்டு இந்த விழாவை சீரும் சிறப்பாக செய்து கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வந்த அனைவருக்கும் நன்றி.